அன்பிற்குரிய தம்பிகளே, தங்கைகளே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். ஒவ்வொரு திருக்குறளின் மேன்மையான கருத்துக்களை இவ்வுலகெங்கும் வாழுகின்ற மாணவ மாணவியராகிய தாங்கள் அனைவரும் தெளிவாகவும் சிறப்பாகவும் அறிந்து உணர்ந்து உன்னதமான மேன்மையான ஒவ்வொரு திருக்குறளையும் அதில் சொல்லப்பட்டுள்ள உன்னதமான உயர்வான கருத்துக்களையும் நீங்கள் உங்களது தேர்வுகள் எழுதுவதற்கும் அதே சமயத்திலே அந்த மாண்புமிக்க மேன்மை தாங்கிய கருத்துக்களை கொண்டு உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை, வாழ்க்கை பாதையை செம்மையாகவும் அன்புடனும் அறத்துடனும் மற்றும் ஆக சிறந்த அனைத்து விதமான திருக்குறளில் சொல்லப்பட்டுள்ள பண்பு நலன்கள் உடனும் அமைத்துக் கொள்ள உதவுவதே இந்த கருத்தாக்கத்தினுடைய நோக்கமாகும்.
அந்த வகையிலே இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் திருக்குறள் எண் முன்னூற்று பதினேழு. அறத்துப்பாலிலே துறவறவியலிலே இன்னா செய்யாமை என்கின்ற அதிகாரத்திலே அமைய பெற்றுள்ள அந்த திருக்குறள், எனைத்தானும் எஞ்ஞான்றும் யார்க்கும் மனத்தானா மானா செய்யாமை தலை. எனைத்தானும் எஞ்ஞான்றும் யார்க்கும் மனத்தானா மானா செய்யாமை தலை. நாம் இப்பொழுது இந்த திருக்குறளின் வார்த்தைகளுக்கு தனித்தனியாக பொருள் காணலாம். எனைத்தானும் என்றால் எவ்வளவு சிறியதான அளவிலும் கூட, எஞ்ஞான்றும் என்றால் எந்த காலத்திலும், யாருக்கும் என்றால் எவருக்கும், மனத்தானா மானா செய்யாமை தலை என்றால் மனதால் கூட தீமைகள், கெடுதல்கள், துன்பங்கள் செய்யாமல் இருப்பதை தலையாய பண்பாக கொண்டிருக்க வேண்டும். அதாவது ஒருவர் எந்த காலத்திலும் எவருக்கும் மனதால் கூட தீமைகள், கெடுதல்கள், துன்பங்கள் செய்யாமல் இருப்பதை அவர் தனது தலையாய பண்பாக கொண்டிருக்க வேண்டும் என்பது இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தாகும்.
நாம் இப்பொழுது திருக்குறள் சம்பந்தமான ஒரு தகவலை தெரிந்து கொள்ளலாம். திருக்குறளை இதுவரையிலே நாற்பதுக்கும் மேற்பட்ட அறிஞர்கள் ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்துள்ளார்கள் என்பதை அறிகிறோம்.
இன்னாத செயல்களை சிறிய அளவில் கூட எந்த காலத்திலும் எவருக்கும் ஒருவர் மனதால் கூட நினைத்து செயல்படக்கூடாது என்பதை தலையாய கொள்கையாக, கோட்பாடாக வைத்திருக்க வேண்டும் என்கிற இந்த திருக்குறளை அற்புதமான கருத்தோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளை நாம் தேடுகிற பொழுது கவிஞர் கண்ணதாசன் இயற்றியிருக்கிற ஒரு அற்புதமான பாடல் வரிகள் நம் நினைவுக்கு வருகிறது.
நன்கு படித்த ஆனால் பண்புகளிலே குறைந்த நடத்தைகள் உள்ள அண்ணன் ஒருவரும், படிக்காதவனாக இருந்தாலும் நற்பண்புகள் நிரம்ப பெற்ற தம்பி ஒருவரும் தொழிலாளர்கள் ஆடி பாடி ஆனந்தமடைகின்ற நிகழ்ச்சி ஒன்றிலே எந்த காலத்திலும் எவருக்கும் மனதால் கூட தீமைகள், கெடுதல்கள், துன்பங்கள் செய்யாமல் இருப்பதை தனது தலையாய கடமையாக கொள்கையாக கொண்டிருந்த அந்த தம்பியானவர் தன்னை பற்றி கூறுவதாக அமைக்கப்பட்ட அந்த அறம் சார்ந்த பாடல் வரிகளிலே அந்த தம்பியாகிய நாயகன் கூறுவார், அன்பானவர்களே, நான் எனது உள்ளம் சொன்னதை மறைத்து கபடமாக பேசியது இல்லை. இந்த ஊருக்கும் ஊரில் உள்ள மக்களுக்கும் தீமைகள் எதையும் செய்தவனும் இல்லை. நல்ல வலிமை மிக்கவன் தான் நான். ஆயினும் கூட நல்லவன். சொல்லில் மட்டும் அல்ல, செயலிலும் நல்லவன். அடுத்தவர்களுக்கு கேடுகள் எவற்றையும் செய்யாதவன் என்று மிக அற்புதமாக நல்லவன் என்பவன் யார் என்பதற்கு அந்த நாயகன் இலக்கண வகுத்து பாடுகின்ற அந்த அருமை மிக்க பாடல் வரிகள் இடம்பெற்ற தமிழ் திரைப்படம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ரெண்டிலே வெளிவந்த படித்தால் மட்டும் போதுமா. கண்ணதாசனின் அந்த அற்புதமான பாடல் வரிகளுக்கு விஸ்வநாதன் ராமமூர்த்தி அருமையாக இசையமைக்க பி பி ஸ்ரீனிவாஸ் மற்றும் குழுவினருடன் டி எம் சௌந்தரராஜன் மிகுந்த அருமையாக பாடுகின்ற அந்த அறம் சார்ந்த பாடல் வரிகள் இதோ என் குரலில் உங்களுக்காக. உள்ளம் சொன்னதை மறைப்பவன் இல்லை, ஊருக்கு தீமை செய்தவன் இல்லை. உள்ளம் சொன்னதை மறைப்பவன் இல்லை, ஊருக்கு தீமை செய்தவன் இல்லை. வல்லவன் ஆயினும் நல்லவன், வல்லவன் ஆயினும் நல்லவன், சொல்லிலும் செயலிலும் நல்லவன், சொல்லிலும் செயலிலும் நல்லவன். உள்ளம் சொன்னதை மறைப்பவன் இல்லை, ஊருக்கு தீமை செய்தவன் இல்லை. உள்ளம் சொன்னதை மறைப்பவன் இல்லை, ஊருக்கு தீமை செய்தவன் இல்லை. வல்லவன் ஆயினும் நல்லவன், சொல்லிலும் செயலிலும் நல்லவன்.
எனவே அன்பு தம்பிகளே, தங்கைகளே, ஒருவர் எந்த காலத்திலும் எவருக்கும் மனதால் கூட தீமைகள், கெடுதல்கள், துன்பங்கள் செய்யாமல் இருப்பதை தனது தலையாய பண்பாக கொண்டிருக்க வேண்டும் என்கிற இன்னா செய்யாமை என்கிற அதிகாரத்திலே அமைய பெற்றுள்ள இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தினை தெளிவாக அறிந்து உணர்ந்து நாம் நமது வாழ்விலே பிறருக்கு இன்னாதவற்றை செய்யாமல் இருந்து இனியதை மட்டும் செய்து வாழ்விலே பெருமைகளையும் சிறப்புகளையும் புகழினையும் அடைவோம். மீண்டும் ஒரு இனிய திருக்குறள், திருக்குறள் எண் முன்னூற்று பதினெட்டு. அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகள், திருக்குறள் சம்பந்தமான சில தகவல்கள் ஆகியவற்றோடு நாம் விரைவிலே மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்களுடைய அன்பு அண்ணா முனைவர் கா சிவசங்கர். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.